Yogam YouTube channel நண்பர்களுக்கு பகுத் சந்திரஜியின் முதற்கண் பணிவான வணக்கங்கள். நீங்கள் யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு தவறாமல் இந்த மாதிரி அற்புதமான செய்திகள் தொடர்ச்சியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நேயர்களே, இன்றைக்கி ஒரு புதிய தலைப்பு என்னன்னு பார்த்தா, ஒரு 10,000 வருடங்களுக்கு முன்பு மனிதனுக்கு நோய்கள் வந்ததா, நோய்கள் இருந்ததா, இதுதான் இன்றைக்கி தலைப்பு. ஒரு ஆய்வு கட்டுரை என்ன சொல்லுது அப்படின்னா, 10,000 வருடங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட நோயே இல்லாத ஒரு கம்யூனிட்டி, ஒரு கூட்டம், ஒரு கூட்ட அமைப்பு தான் இருந்திருக்குது. அதாவது நோய் இல்லாத ஒரு உலகம் இருந்திருக்குதுன்னா, இருக்குமானா இருந்திருக்குது. 10,000 கடந்த வெறும் 10,000 வருடத்துக்கு முன்பு தான் அது இருந்திருக்குது. அந்த ஆய்வறிக்கையை கேட்கும் பொழுது நமக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்குது. அப்போல்லாம் ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட 600 வருடம் 700 வருடம்லாம் கூட வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, முழுக்க முழுக்க அவங்க ஒன்றோடு ஒன்றாக ஒத்திசைவோடு இருந்திருக்காங்க. ஒருவருக்குள்ள ஒருவர் ஒரு ஒத்திசைவு, அதாவது பார்க்குற மனிதர்கள்கிட்டலாம் அவங்கள பார்த்துருக்காங்க. அதாவது நீ நான் அல்ல, நான் நீ இல்லை, இந்த ஒரு உணர்வில் வாழ்ந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ அமெரிக்காவில் நடந்த ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ஹியூமன் பாடியில் இருக்கிற எல்லா செல்லையும் ஹைடெக் கேமரா, ஹைடெக் மெஷினை வச்சு ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. அப்போ பார்க்குறப்ப கிட்டத்தட்ட 12,000 ட்ரில்லியன் செல்ஸோ என்னமோ பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு செல்லும் ரொம்ப ஹாப்பியாக தன்னுடைய ஃபோட்டான் அப்படிங்கிற ஒரு எனர்ஜியை அழகாக வெளிப்படுத்திக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்குங்க. ஹியூமன் பாடியில் இருக்கிற ஒவ்வொரு செல்லும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துட்டுருக்குங்க. இதுக்கு என்னடா காரணம்னு பார்த்தா, ஒவ்வொரு செல்லும் தன்னுடைய பக்கத்து செல்லு கூட அவ்வளோ சகோதரத்துவத்தோட அவ்வளோ மகிழ்ச்சிகரமாக மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது. எப்பயும் ஒவ்வொரு மனிதனுடைய செல்லு அப்படி தான் ஆல்வேஸ் இருக்குதான். பட் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிற செல்லு எந்த இடத்துல நோயினால் தாக்கப்படுது, தாக்கத்துக்கு உள்ளாக்கப்படுதுன்னு ஒரு ஆய்வு பண்ணும் பொழுது என்ன தெரிய வருது? மனம், mind is a problem, mind is a disease அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியா, எப்படின்னு பார்த்தா, இந்த மனம் என்ன பண்ணுது, வேற்றுமை உணர்வை விதைச்சிருது. இந்த வேற்றுமை உணர்வு விதைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தானாகவே எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு வேற்றுமை மனோபாவம் குடியேறிடுது. இந்த வேற்றுமை மனோபாவத்தில் என்னென்ன இருக்குங்க? ஈகோ இருக்குது, ஒப்பீடு இருக்குது, ஏற்றுக்கொள்ளாமல் இருக்குது, தன்முனைப்பு இருக்குது. அடுத்தது தான் தான் அப்படிங்கிற ஒவ்வொரு செயல்லையும் ஒரு உள்நோக்கம் இருக்குது. இந்த செயல்கள் என்ன நடக்குதுன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர். இதனால் என்ன நடக்குது, எப்படி டிசீஸ் என்ட்ரி ஆகுதுன்னு பார்த்தா, இந்த டிசீஸ் என்ட்ரி ஆகிறதுக்கு மெயின் ரீசனே கோபம்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கோபம்தான் ஒவ்வொரு செல்லையும் நேரடியாகவே பாதித்து ஒவ்வொரு டிசீஸையும் தானாக வரவழைச்சிக்குது. அப்போ மனம் அப்படிங்கிற ஒரு கொடூரக்காரனால் இன்றைய சொசைட்டி ஃபுல்லாக நோயில்ல சொசைட்டியாக மாறிடுச்சு. 10,000 வருடங்களுக்கு முன்பு நோயில்லாத ஒரு சமூகத்தை நம்ம ஆய்வறிக்கையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கி எல்லாருமே கிட்டத்தட்ட 90-80% மக்கள் நோயோடு இருக்கிறதுக்கு காரணம், குறைவான ஆயுளில் இறக்கிறதுக்கு காரணமே இந்த மனதுடைய ஆக்டிவிட்டி. இந்த மனம் அப்படிங்கிற ஒரு கொடூரக்காரனால் இன்றைக்கி மனித சமூகமே அழிவுக்கு போயிட்டுருக்குது. இதை நல்லா உணருங்க. இந்த நம்ம ஸ்கூல் ஃபார் என்லைட்மெண்ட் பேக்கேஜில் இந்த மனசை பற்றிய எல்லா விஷயங்களையும் நம்ம படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு பயிற்சி மூலையும் சொல்லிக் கொடுத்து அந்த மனமற்ற ஒரு சூழலுக்கு உங்களை தயார் பண்ணி உங்களை நீங்களே சுத்தப்படுத்தி வேற்றுமை என்ற ஒரு எண்ணத்தை வேறறுப்பதோடு அதை கருவறுப்பதோடு ஒரு அற்புதமான ஒரு சுத்தப்படுத்துதல் பயிற்சியும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். எல்லா பிரச்சனைக்கும் மனம்தான் காரணம்னு இன்றைக்கி அறிவியலே ஒத்துக்கிட்ட ஒரு சூழலில் நாம் என்ன செய்கிறோம், உணர்வியல் மூலம் ஒவ்வொரு மனிதனையும் சுத்தப்படுத்த எடுக்கிற முயற்சி நம்ம ஸ்கூல் ஃபார் என்லைட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, பயன்பெறுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான ஒரு மனமற்ற ஒரு நோயற்ற ஒரு அற்புதமான எதிர்காலம் உண்டு என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அன்புடன் பகத் சந்துரு ஜி.